கருவறைக்குள்ளார போலான்னு சொல்றீங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த கருவறைக்குள்ளார போய் பக்தர்கள் தங்களுடைய கரங்களாலே அபிஷேகம் பண்ணலாம், தங்களுடைய கரங்களாலே இறைவனுடைய திருவடியை தொட்டு வணங்கலாம் அப்படிங்கிற கொள்கையினுடைய அர்த்தம் என்ன, கோட்பாடினுடைய விளக்கம் என்ன?
இந்த காலபைரவ பூசையும் காலபைரவனுடைய தத்துவமே சற்று வேறுபாடானது. ஒரு காலகட்டத்துல வேதங்களே பெருசு, வேதங்கள் தான் பெருசு, கடவுளை விட வேதம் தான் பெருசுன்னு என்ன எண்ணியவர்கள் எல்லாம் உண்டு. அதுக்கு சான்றா நீங்க புராணத்துல பாத்தீங்கன்னா தாருகாவனத்து முனிவர்கள் ஈஸ்வரனை மறந்து வேதம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு யாகங்கள் செஞ்சாங்கன்னு சொல்லியும், அந்த தாருகாவனத்து முனிவர்களுடைய கர்வத்தை போக்க சாமி பிச்சாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினியாகவும் வந்து அவர்களை அவர்களுடைய கொள்கையிலிருந்து மாறுபட செய்து மெய்யான வழி அவர்களுக்கு காட்டி இறைவனை குறித்து அவர்கள் வழிபாடு செய்ய, அவங்க ஏவிய பொருட்களை எல்லாம் கெட்ட எண்ணத்துல ஏவின பொருட்களை எல்லாம் கூட சாமி நல்லதாக மாற்றி தன்னுடைய சரீரத்தில் அணிந்து கொண்ட அந்த வரலாறு நீங்க பாப்பீங்க. அப்போ வேதம் பெருசா, வேதத்தினுடைய உட்பொருளான ஈஸ்வரன் பெருசா அப்படின்னு பார்த்தா வேதத்தினுடைய உட்பொருள் வேதநாயகனான இறைவன் தானே பெரிதாக்க முடியும். இப்ப உங்களுக்கு ஒரு இனிப்பு கொடுக்குறோம், ஒரு சாக்லேட் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சாக்லேட்டுடைய கவர் பெருசா, உள்ள இருக்கிற இனிப்பு பெருசா?
உள்ள இருக்கிற இனிப்பு தான்.
அந்த இனிப்புக்காக தானே மேல கவர் வச்சிருக்கிறாங்க. அந்த கவரே பெருசுன்னு சொல்லி கவரை எடுத்துட்டு அதுல இருக்கிற சாக்லேட்டை தூக்கி போட்டுருவீங்களா? இல்ல. இப்ப பழம் கொடுத்தா மேல இருக்கிற தோல் நோக்கி உள்ள இருக்கிற பழத்தை தான் சாப்பிடுவோம். ஆனால் அது புரியாமல் ஒரு காலகட்டத்தில் வேதமே பெருசு அப்படின்னு சொல்லி வாழ்ந்தவர்களுக்கு வேதம் பெரிதல்ல, வேதத்தினுடைய உட்பொருளான ஈஸ்வரன் தான் பெரியவன்னு உணர்த்த அந்த நான்கு வேதங்களையும் நாயாக மாற்றி, நீ சொல்லக்கூடிய அந்த பெரிதான வேதம், பெரிதினும் பெரிதான அந்த வேதம் என் காலை சுற்றி வரக்கூடிய குழையக்கூடிய நாய்க்கு சமம்னு சொல்லி வேதங்களை நாயாக்கி அப்படி செம்பாந்து கால பைரவனா சாமி நின்றார். அதனால் அவர் வேத நாயகன். அந்த வேத நாயகனான இறைவனுடைய படைப்பில் ஒன்று உயர்வானதும் இல்லை, ஒன்று தாழ்வானதும் கிடையாது. அதனால பைரவ வழிபாட்டுல நாய் வந்து ஒரு குறிப்பிட்ட அடையாளமாக பார்க்கப்படும். பைரவ பூஜை செய்யறவனுக்கு, பைரவனை உபாசனை செய்யக்கூடியவனுக்கு இந்த சிருஷ்டியில ஒன்று பெருசும் கிடையாது, ஒன்று இழிவும் கிடையாது. அவனுக்கு பசுமாடு புனிதமும் கிடையாது, நாய் இழிவானதும் கிடையாது. இப்ப படைப்புகள் எல்லாவற்றிலும் படைத்தவனை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இந்த கபிலாம்பரம்னு சொல்லக்கூடிய இந்த கருப்புடை அணியக்கூடியவர்கள் யாரையும் வெறுக்கவும் மாட்டாங்க, யாரையும் ஒதுக்க மாட்டாங்க. படைப்புல ஒன்றை பெருசுன்னோ ஒன்றை இழிவுன்னும் பார்க்க மாட்டாங்க. உயர்வு தாழ்வு கற்பிக்க கூடாது. இப்ப ஒரு நாயை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அக்ரகாரத்துல ஒரு தயிர் சாதம் கொடுத்தாலும் சாப்பிடும். அப்படியே வந்தா ஒரு சேரியில் அவர்கள் உண்ட ஒரு மாமிச உணவினுடைய எச்சங்களையும் எலும்பையும் கடிக்கும். அதை அவர் அது உயர்வாகவும் கருதல, இதை அது தாழ்வாகவும் கருதல. தாகம்னு ஓடி போனா ஒரு நதியில கூட தண்ணி குடிக்கும். அப்படியே வந்தா ஒரு சாக்கடையில கூட ஒரு நாக்கை வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு நக்கு நக்கி அப்படி தண்ணி தாகத்தை போக்கிட்டு போகும். அப்போ அதுக்கு எப்படி உயர்வும் தாழ்வும் இல்லையோ அந்த நேரத்தில் அது வாழுதோ அது போல படைப்புல ஒன்றை உயர்வாகவும் ஒன்றை தாழ்வாகவும் கருதக்கூடாது அப்படின்ற அடிப்படையில தான் இந்த பைரவ வழிபாடே தோன்றியது ஆரம்பத்துல. அப்போ அப்படிப்பட்ட கோட்பாட்டை உடைய நம்முடைய சமயம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கும்போது அதுல யாரும் உயர்வானவர்களோ தாழ்வானவர்கள், தில்லைவாழ் அந்தணர்களை உயர்வாகவும் நந்தனாரை கீழே வைக்கல, எல்லாரையும் சமமாக வைத்திருக்கின்றார்கள். அப்ப ஈசனை வழிபடக்கூடிய உயிர்கள் எல்லாம் சமம், மக்கள் எல்லாம் சமமானவர்கள். தத்துவத்தின் பொருட்டு சமயமும் தொழிலின் பொருட்டு சாதியும் தோன்றியது. இதுல உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் யாரும் கிடையாது. அதனால் மக்களில் சமத்துவத்தை உண்டு பண்ண எல்லாருமே போய் கருவறையில வழிபடலாம். இந்த கோயில் உருவான போது இருந்தே எல்லாருடைய கரமும் வைத்து தான் ஒன்றை இங்க செய்யணும், எல்லாரும் தொட்டு கொடுத்து தான் ஒன்றை செய்யணும், எல்லாரும் போய் சாமி வழிபடக்கூடிய ஒரு உரிமை இந்த கோயில் உருவான போதிருந்தே கொடுக்குது.
அடுத்ததா நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, எங்கேயுமே.